நத்தம் அருகே செந்துறையில் புனித சூசையப்பர் ஆலய திருவிழா புனிதர்களின் சப்பர பவனி நடைபெற்றது. நத்தம் அருகே செந்துறையில் உள்ள புனித சூசையப்பர் ஆலய திருவிழா கடந்த ஐந்தாம் தேதி மாலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதில் பங்கு தந்தையர்கள் இன்னாசிமுத்து, மரிய பிரான்சிஸ் பிரிட்டோ, மைக்கேல் ராஜ், ஆசிர் ஜான்சன், செபஸ்டின் அருண் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு கொடியேற்றினர். இதைத் தொடர்ந்து விழாவின் ஒவ்வொரு நாளும் மாலை ஆறு மணிக்கு திருப்பலியும் மறையுரை நற்கருணை ஆசிரியும் நடைபெற்றது. கடந்த ஆறாம் தேதி மாலை புனித செபஸ்தியார் வேண்டுதல் பொங்கல் வைத்தல், இரவு புனித செபஸ்தியார் வேண்டுதல் சப்பர பவனியும் அன்பின் திருவிருந்தும் நடந்தது. செவ்வாய்க்கிழமை பொது பொங்கல் வைத்தலை தொடர்ந்து இரவு ஆடம்பர திருவிழா திருப்பலி, நற்கருணை பவனியும் அனைவருக்கும் அன்பின் விருதும் நடைபெற்றது. வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் புனிதர்களின் பவனி நடைபெற்றது. அப்போது பக்தர்கள் குழந்தைகளை புனிதர்களின் காலடியில் வைத்து ஆசீர்வதித்தனர். மேலும் இறைமக்கள் உப்பு மற்றும் பொறிகளை செலுத்தினர். மேலும் விவசாயம் செழிக்கவும் மழை வேண்டியும் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. புதன்கிழமை காலை முதல் திருவிருந்து திருப்பலியும் நடைபெறுவதைத் தொடர்ந்து மாலை ஆறு மணி அளவில் நற்கருணை பவனி பழைய கோவிலிலிருந்து புறப்பட்டு பங்கு ஆலயத்தை வந்தடைந்தது. கொடியிறக்கம் செய்து திருவிழா நிறைவடையும். இதற்கான ஏற்பாடுகளை பங்கு தந்தையர்கள் மற்றும் பங்கு மக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.